ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மன அழுத்தம். இந்த மன அழுத்தம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அப்படிங்கிறது சிறுவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இருக்குது. நம்ம பலவிதமான இதற்கு முத்திரைகள் கொடுத்துருக்கோம், தனியாக தனியாக ஒரு தியான பயிற்சி கொடுத்துருக்கோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு சிறிய தெரப்பியாக பார்க்க போகிறோம். ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, ஒரு எளிமையான பிராணாயாம பயிற்சி, ஒரு சின்ன தியான பயிற்சி. அப்போ அந்த நாளை சேர்த்து பண்ணும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அழுத்தமெல்லாம் வெளியே ஓடிவிடும். நிச்சயமாக மன அமைதி கிடைக்கும். நமக்குள்ளே தான் ஐந்தாவது அடுக்குன்னு சொல்லக்கூடிய இது அன்னமய கோஷம், இரண்டாவது அடுக்கு பிராணமய கோஷம், அது ஒரு உடல், மூன்றாவது அடுக்கு மனோமய கோஷம், எண்ணங்களினால் ஆனது, நான்காவது அடுக்கு புத்திமய கோஷம், அதான் விஞ்ஞானமய கோஷம்னு சொல்றோம், ஐந்தாவது அடுக்கு நமக்குள்ள ஆனந்தமய கோஷம், அதுவே நான். அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு எந்த டென்ஷன், மன அழுத்தம், டிப்ரெஷன் எதுவும் கிடையாது. அது எல்லாத்தையும் மனதில் ஏற்படுகின்ற அந்த டிப்ரெஷனை அது அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அது அமைதியின் சொரூபம். நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய யோக பயிற்சிகள் ஒவ்வொரு கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கப்படுகின்றன. இந்த முத்திரை, இந்த தியானம், இந்த ஆசனம், இந்த பிராணாயாம பயிற்சி ஒவ்வொரு அடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகளை நீக்கி மன அழுத்தத்தை கம்ப்ளீட்டாக நீக்கி நான் ஆனந்தமயமானவன், நான் மகிழ்ச்சியானவன், நான் மெய் உணர்வோடு இருக்கின்றேன், பிரபஞ்சம் முழுக்க நிறைந்திருக்கின்றேங்கிறத அந்த நிலையை உணர்த்தக்கூடியது. நிச்சயமாக மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு தான் நமக்கு பிறவி கொடுத்துருக்கான், மனித பிறவி. அதை நாம் கரெக்டாக அந்த யோக தத்துவத்தின்படி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக மன அழுத்தம் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும். இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக நிதானமாக பிராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயமாக மன அழுத்தம் நீங்கி நாம சிறப்பாக வாழ முடியும். இந்த மன அழுத்தம் அதிகமாகும் பொழுது தான் நமக்கு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இரத்த அழுத்தமாக மாறும். அப்புறம் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. அப்புறம் ஸ்டண்ட் வைக்கணும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, இந்த மாதிரி நம்ம ஆஞ்சியோகிராம் இப்படிலாம் போயிடணும். அதெல்லாம் போகாமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் தான் இது. எல்லோருமே பண்ணலாம். இன்றைய காலகட்டத்தில் மன அழுத்தம் இல்லாத மனிதர்களே இல்லை. ஆகையினால் நீங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ள மன அமைதி கிடைக்கும். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் குபேர முத்திரை பண்ண போறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ குபேர முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க உள்ளங்கையில். கட்டை விரலோட மீதி ரெண்டு விரலை இணைச்சிக்கோங்க. கை மேல் நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. முதல்ல ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் மேலே வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் குபேர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள், மன அமைதி கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இப்போ அர்த்த பத்மாசனத்திலிருந்து காலை மாற்றி அர்த்த அர்த்த பத்மாசனம் பண்ண போகிறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த காலை மேலே போட்டுக்கோங்க. கால் மாற்றி அர்த்த பத்மாசனம் பண்ணிக்கோங்க. குபேர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள், மன அமைதி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். மன அழுத்தம் வரும் பொழுது நமக்கு நுரையீரல் இதயம் பாதிக்கப்படும். அதனால இப்போ ஒரு தோள்பட்டை முறை பிராணாயாம பயிற்சி பண்ண போறாங்க. ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சு தோள்பட்டையில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டாங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை கொண்டாங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு வெளியே விட்டுட்டு கைக்குள்ளே கொண்டாங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax. இப்போ ஒரு ஆக்ஞா தியானம் பண்ண போகிறாங்க. கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க.
தலை முதல் கால் வரை மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தலை வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், தோள்பட்டை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி, வலதுகை இடதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி, வயிற்று வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனதை அப்படியே நெற்றி புருவ மையம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். சாந்தமான மனநிலையில் மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள், மன அமைதி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் சாந்தமான மனநிலையில் தியானிக்கவும் இரண்டு நிமிடங்கள். உங்க மனது அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நேயர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் மிக அழகான எளிமையான ஒரு ஆசனம், ஒரு எளிமையான முத்திரை, ஒரு சின்ன பிராணாயாம பயிற்சி, ஒரு அருமையான தியான பயிற்சி. எல்லாமே நம்ம கையில் இருக்குது. ஆரோக்கியம் நம் கையில், அமைதி நம் கையில், மன அழுத்தம் நீக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியை கொடுத்துருக்கோம். குரு அருளாலும் இறை அருளாலும் ஒவ்வொருவரும் இந்த கலைகளை தொடர்ந்து பயிலுங்கள். மன அழுத்தமின்றி மன அமைதியோடு சிறப்பாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.